ஒரு அழாக்கு உளுந்து, ஒரு ஸ்பூனு வெந்தய பவுடர் சேர்த்து ஊற வச்சிடணும். 4 அழாக்கு இட்லி அரிசி, 2 அழாக்கு சாப்பாட்டு அரிசி சேர்த்து தனியாக ஊற வச்சுக்கணும். 4 மணி நேரம் கழித்து ஃபஸ்ட்டு உளுந்து வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு பஞ்சு போல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி திட்டமாக ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்தோம்னா பஞ்சு பதத்துக்கு வரும். தண்ணி மானாரியாக ஊற்றினோன்னா அந்த பஞ்சு பதம் வந்து வராது. உளுந்து அறுபடுற நேரம் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இருக்கும். அரைச்ச உளுந்தை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு வச்சுக்கணும். அடுத்து அரிசி போட்டுக்கணும். அரிசிக்கான நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும். ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். பதத்துக்கு உளுந்த மாவு நல்லா பஞ்சு மாதிரி இப்படி அரைச்சி எடுத்துக்கணும். அரிசி மாவு கிட்டத்தட்ட இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரெண்டு மாவும் நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடணும். ஓரளவு புளிப்புத்தன்மை வந்ததும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும்.